லைக் போட்டு அப்படியே ஓடிட்டீங்களா? அண்ணா கிட்ட பேச வேண்டியது தானே? அவனுங்க அடங்க மாட்டானுங்க. கம்மநாட்டிக்கு பிறந்தது திருட்டு பேமானிங்க. அப்படிதான் போடுவானுங்க தம்பி. தம்பி அவனுங்க திருத்தவே முடியாதுப்பா. ஹாய் அக்கா. ஹாய் நித்யா. Welcome. எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? Welcome. Tata. யாருக்கு டாட்டா? தம்பிகாரு. நான் சந்தோஷ் துபாய்ப்பா. பேசுனாக்கா அண்ணா கிட்ட பேசுனீங்களா? என்னோட நேம கேட்குறீங்க? என்னோட நேம் சுமிங்க. ஹாய் சதீஷ், welcome. ஓ, அதனாலயா முத்து? Okay okay okay. நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? என்ன கூறணும்டா உனக்கு பிரகாஷ்? மரியாதையா பேசி தொலைடா. வரும்போது ஏய் ஓய்ன்னா வருவியாடா? என்ன மரியாதையா உனக்கு பேச தெரியாதா? பொய் சொல்லாதீங்க. என்னது பொய் சொன்னேன்? ஊர் பொய் சொல்லிட்டேனா? அப்படியா? நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க? என்னாச்சு, கமெண்ட் ஸ்ட்ரக் ஆயிடுச்சா? அடிக்கடி இது ஒரு பிரச்சனை நினைச்சேன். அடிக்கடி கமெண்ட் எங்கே போகுதுன்னு. எவன்மா கேட்குறான் நம்ம சொல்கிறத? பேடு கமெண்டை போட்டு உசுரை வாங்கிறானுங்க. அப்படிங்களா சார் தம்பி? ஓ, நம்ம ஐடியா ஃபாலோ பண்ணிக்க பார்ப்போம். பூர்ணிமா, நீங்கள் காமெடியாக கேட்டிங்கன்னா நாங்கள் அதுக்கேற்ற பதில் சொல்கிறோம். சீரியஸாக கேட்டிங்கன்னா இல்லை.
எங்க ஆத்துக்கார் என்ன வேலையும் செய்யவில்லை. என்னங்க இப்போ அதில் 750 சொல்லிட்டேன். ஓகே அக்கா, ஓகே தம்பி. நம்ம வீட்டில் மட்டன் இல்லைப்பா, இன்னைக்கு வெஜ்ஜு தான்ப்பா. தக்காளி குழம்பு, ஐ மீன் தக்காளி தொக்கு. உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்? அண்ணா வந்து 12 மணிக்கு தான் லைவ் வருவார். ஒரே டைம் கேட்டிங்களா? தம்பிடா அக்காடா அந்த மாதிரி. ஏங்க 750 அதை பற்றி நீங்கள் கவலைப்படுறீங்க? எங்கள் ஃபேமிலியை நாங்கள் பார்த்துக்க போகிறோம். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாமே. அது எங்கள் பிரச்சனை. செய்வேன் தம்பி, ஆனால் நல்லா செய்ய மாட்டேன். ஓ அப்படியே அண்ணனுக்கு வெயிட்டிங். அப்போ ஆஃப்டர் 12 மணிக்கு வாங்க. இல்லை சார், அப்படிலாம் இல்லை. ஹாய். இட்லி சாப்பிட்டீங்களா? வீட்டில் ரசம். ரசம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் பிரதர். ஹாய் அக்கா. காவியா பிரதர், நான் உங்களை ஓட்டேரி நரின்னு கூப்பிட்டுக்கிட்டுமா?